வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஆலயம் எஃப்எம் ஸ்டூடியோவுக்கு வள்ளி கும்மி குழுவினர் வந்து வந்திருக்காங்க. வந்து நம்மளுக்கு நிறைய விஷயம் சொல்லி தர போறாங்க. அவங்க டான்ஸ் ஆட போறாங்க, பாட்டு பாட போறாங்க. அவங்க என்னெல்லாம் பண்றாங்க அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், உங்களோட பேரு, எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பத்தின ஒரு இன்ட்ரோ சொல்லுங்க.
வணக்கங்க. என் பேர் வந்து ரம்யாங்க. எங்கள் குழு க கலைக்குழு பேர் வந்து சிம்மக்குரல் கலைக்குழுங்க. நாங்கள் இதில் வந்து அஞ்சு வருஷமாக பயிற்சியாளராக இருக்கிறோம். வள்ளிக்கும்மி பயிற்சி வகுப்பு வந்து இப்போ எல்லா பக்கம் போயிட்டு இருக்குதுங்க. நாங்கள் லா லாஸ்ட் மந்த் வந்து நூற்றம்பது கலைஞர்களை வச்சு கௌமார மடாலயத்தில் அரங்கேற்றம் பண்ணுங்க. இப்போ லா இது பயிற்சி வகுப்பு வந்து மூணு பக்கம் வந்து போயிட்டு இருக்குதுங்க.
ம்.
காளப்பட்டி, விளாங்குறிச்சி, அத்திப்பாளைய பிரிவுன்னு சொல்லி மூணு பக்கம் வள்ளிக்கும்மி பயிற்சி வகுப்பு போயிட்டு இருக்குங்க.
ஓகே.
இதில் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் வந்து இருக்கிறாங்க. சின்ன வயசுல ஆறு ஆறுல இருந்து அறுபது வரைக்குங்கிறது வரைக்கும் எல்லா வயசுலையும் வந்து எங்ககிட்ட கலைஞர்கள் வந்துட்டு இருக்காங்க.
ம் ஓகே. வணக்கம்க்கா, உங்க பேரு, உங்களோட அறிமுகம், எப்படி இந்த வள்ளிகும்மியில சேர்ந்தீங்க, எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படிங்கிற பத்தி சொல்லுங்க.
வணக்கம். வணக்கங்க, என் பேர் மேனகா. நாங்கள் வந்து இதே மாதிரி யூடியூப்பில் பார்த்து வேறு வேறு கலைக்குழு இது பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நம்மளும் கற்றுக்கலான்னு சொல்லி காளப்பட்டியில் எல்லாரும் சேர்ந்து பயிற்சி வகுப்பு அங்கே தொடங்கினோம்.
ம்.
அது முடிஞ்சு அப்படியே வந்து பயிற்சியாளராக அஞ்சு வருஷமாக இதில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம் ஓகே மேம். இப்போ வந்து உங்களுக்கு பாய்ஸ் கேர்ள்ஸ் நிறைய பேர் உங்களோட இதுல டீம்ல இருப்பாங்க இல்லையா? அதுல பாய்ஸ் அதிகமா கேர்ள்ஸ் அதிகமா?
இப்போ அறநூறு கலைஞர் இருக்காங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வந்து பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து வெளியே அதிகமாக வர முடியாது, சூழ் கால சூழ்நிலைகள் அப்படி.
ம்.
இன்னைக்கு வந்து அப்படி இல்லை, எல்லா துறையிலையும் பெண்கள் சாதிக்கும் போது வீட்லேயும் அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து இது பாரம்பரிய கலைங்கும் போது ஒரு கலாச்சாரமாக கொண்டு போகிறனால இன்ட்ரெஸ்டாக வந்து பேரண்ட்ஸும் அனுப்புகிறாங்க.
உங்க பேரு, நீங்க என்ன பண்றீங்க, இதுல எப்படி ஜாயின் பண்ணீங்க, அதை பத்தின ஒரு இது சொல்றீங்களா?
என் பேர் பவித்ரா. நான் ஃபைனல் இயர் ஃபைனல் இயர் படிக்கிறேன்.
ம்.
நான் வந்து இந்த கலைக்குழுல வந்து அஞ்சு வருஷமா இருக்கேன்.
ம். எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இது சேரணும்னு?
சேரணுன்ட்டு இல்லை, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் பார்த்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாங்கனால நானும் ஜாயின் பண்ணி கண்டினியூ கேங்காக.
ம். ஓ, கேங்கா வந்து ஜாயின் பண்ணி ஜாலி பண்றீங்க. உங்க பேரு, நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதுல எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
என் பேர் வைஷ்ணவி. நான் எம்எஸ்சி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். நானும் ஃபைவ் இயர்ஸாக வந்துட்டு ஒயிலா வள்ளிகும்மியில் வந்துட்டு நான் இருக்கேன். நானும் பவியும் ஒட்டுக்காக தான் நாங்கள் எல்லாமே ஜாயின் பண்ணோம். நாங்கள் பண்ண ஊர் வந்து கள்ளிப்பழத்தில் தான் அரங்கேற்றம் பண்ணோம். நானும் அவ மாதிரி தான் நிறைய பேர் கேங்ல.
ஓ, அந்த ஒரே கேங் நீங்க தானா? உங்க கூட இன்னும் இருக்காங்க.
ஆனால் இப்போ எல்லாருமே போயிட்டாங்க.
அவங்க
நாங்கள் ரெண்டு பேரும் தான் இது வந்துட்டு இருக்கோம் கண்டினியூ.
ம். ஆனா நீங்க எப்படி ஸ்டடீஸையும் இதே எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
வாரத்தில் டூ வீக்ஸ் மட்டும்தான், சாட்டர்டே சண்டே மட்டும்தான் வந்துட்டு நாங்கள் வருவோம்.
ஓகே.
அதனால அவ்வளோ பிரச்சனை இருக்குது.
எங்களுக்கு இதுக்கான வாய்ப்பு வந்து என் ஃபேமிலியில கம்மிங்க. ஏன்னா நாங்கள் மூணு பேருமே இந்த கலைக்குழுல தான் இருக்கோம். அவரு, பையன் எல்லாருமே நாங்கள் இதில் தான் இருக்கோம். அதுங்காட்டி அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவும் எனக்கு வந்தது கிடையாது. பையனுக்கு மட்டும் ஸ்கூல் டைமுங்கிறங்காட்டி சப்போஸ் ஏதாவது ஒரு நாள் நான் முன்னாடி கிளம்ப மாதிரி இருந்தால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி அம்மாவை அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு நான் போயிடுவேன். இது வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் எனக்கு அந்த இஷ்யூஸ் வந்தது இல்லைங்க.
அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் அவர் மட்டும்தான் இல்லை, பாப்பா தம்பி ரெண்டு பேருமே இருக்கோம். ஸோ மூணு பேருமே வந்து கலைக்குழுல தான் இருக்கோம். ஃபேமிலி டைம் வந்து ஷெட்யூல் வந்து டூ டேஸ் முன்னாடியே வந்து குழுவில் சொல்லிடுவாங்க நம்மளுக்கு எப்போ ப்ரோக்ராம் எத்தனை மணிக்கு போகிறோன்னா. ஸோ அதுக்கு மு ஏற்ற மாதிரி என்னோட பர்சனல் ஒர்க்கு ஃபேமிலி ஒர்க்கு எல்லாமே ஷெட்யூல் பண்ணிட்டு ஃபங்க்ஷன் போயிடுவோம். எக்ஸாம் டைமாக இருந்தால் மட்டும் குட்டீஸை வந்து வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும் போய்க்குவேன். ஸோ அவங்க சொன்ன மாதிரி தான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கலைக்குழுனால ஃபேமிலிக்குள்ளே இது வரைக்கும் இஷ்யூ வந்ததில் சப்போர்ட்டிவாக இருக்கிறனால ஃபைவ் இயர்ஸாக நாங்களும் ரன் பண்ணிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த்ஸுங்க நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து. ஏன்னா வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான், சனி ஞாயிறு மட்டும்தான் இருக்கும். அதனால ஒரு மேக்சிமம் மூணு மாதம் வந்து டைமுங்க இதை ப பழகி நம்ம அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு. இதில் என்ன இதுன்னா நம்மளுக்கு வந்து டான்ஸே தெரியாது. இப்போ மற்ற இதுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு அது நாலேஜ் வேணும் அந்த மாதிரி. இதுக்கு வந்து எந்த நாலேஜ் நம்மளுக்கு ஒரு டான்ஸ் பற்றி தெரியணும்னு இல்லை, யார் வந்தாலும் வந்து கற்றுக்கலாம். நம்ம பேசிக்லேருந்து போவோம். தெரியாதவங்களுக்கு தனியாக வந்து தனித்துவம் கொடுத்து சொல்லி கொடுத்து அவங்க பிக்கப் பண்ணுற வரைக்கும் ஸ்லோவாக போவோம். இல்லை டவுட் இருந்தால் எங்களுக்கு முன்னாடியே வந்து கேட்டுக்கோங்க, இல்லை முடிஞ்சு கேளுங்கன்னு சொல்லி கொடுத்துருவோம். என்ன இதோட வந்து பாடவே தெரியாதவங்களும் பாடி பழகிக்கலாம். இப்போ நாங்கெல்லாம் வந்து பெரிய பாடகரெல்லாம் இல்லை, பாத்ரூம் சிங்கர்ஸ் அந்த மாதிரி தான். இதுக்குள்ள வந்து பயிற்சி போய் ஃபங்க்ஷன் போக போக பாடி பழகி இப்போ நாங்களும் பாடகர் அந்த ஒரு இது எங்களுக்கு கிடைச்சிருக்கு. எங்களுக்குள்ள இருக்க திறமைகளையும் நாங்கள் வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். வந்து நம்ம பழகி அரங்கேற்றம் பண்ணும்போது இந்த ஊர்ல பண்ணணும். அப்படியே படிப்படியா திருவிழா அந்த மாதிரி போகும்போது அதிகமா தெரிய ஆரம்பிச்சதுங்க. இன்னைக்கு ஒரு பிளஸ் என்ன பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா. நம்ம பண்றதை வந்து எங்களது அப்படியே யூடியூப்ல வந்து எங்க பண்ணாலும் யூடியூப் ஃபேஸ்புக்ல வந்து நாங்க லைவா போட்டுருவோம். அதனால வந்து ரீச் ஆகி மணிகாரம்பாளையத்துல எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அங்கீகாரம் எங்க அப்படின்னா மணிகாரம்பாளையத்துல நூத்தி ஐம்பத்தி ஐந்து கலைஞர்கள் வச்சு பயிற்சி வகுப்பு கொடுத்து நோபல் ரெக்கார்ட் பண்ணோம். ஒரு four hours three and half hours to four hours கண்டினியூஸா ஆடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் பிரேக் விட்டாங்க. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வயசு குழந்தையில இருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கிற அம்மா ஆடி நோபல் ரெக்கார்ட் பண்ணோம். எங்களுக்கு அதுலதான் வந்து மெயினா அங்கீகாரம் கிடைச்சது.
இப்போ வந்து காலேஜ்லேயே மேம் வந்து கேட்டிருந்தாங்க, இப்படி இப்படி வந்து வள்ளிகும்மி அரங்கேற்றம் வந்து இங்கே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அப்புறம் நிறைய இடத்துல பண்ணும்போது எங்கள் ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து எப்போ பண்ணலாம் எப்போ பண்ணலான்ட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே இன்ன வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதனால இன்னும் நிறைய அரங்கேற்றம் பண்ணணும்.
இப்போ அதில் வள்ளிக்கும்மின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஸ்டெப்ஸ் இருக்குது. இப்போ அது பதினாறு ஸ்டெப்ஸுக்கும் பதினாறு பாட்டு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பாட்டுக்கு வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நாங்கள் ஆடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு சாங் எண்டு பண்ணுறதுக்குன்னு ஒரு சாங் இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் சாங் பாடுவோம், ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி. மொத்தமாக சிக்ஸ்டீன் ஸ்டெப்ஸுக்கும் வந்துட்டு ஒரு டூ ஹார்ஸ் அந்த மாதிரி. நம்ம நம்ம வந்து எவ்வளோ நேரம் பாடுறோம் அப்படின்றது.
இப்போ யாராக இருந்தாலும் வள்ளிக்கும்மி பழகணும்னு நினச்சிட்டு யார் வந்தாலுங்க அவங்கள வந்து கிளாஸுக்குன்னு வந்துட்டாங்கன்னா அவங்க ரெண்டு ஸ்டெப் ஆடிட்டு எங்களுக்கு கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. பட் அவங்கள நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம்னா ஒரு டூ வீக் ஒரு டூ டேஸ் வழியாகுங்க, அதுக்கப்புறம் ரெடி ஆயிரும், அதுங்க நல்லா இருக்கும், உடம்பு எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். அவங்களும் ஒரு நாள் ரெண்டு நாள் இது பண்ணுவாங்க. மூணாவது நாள்ல இருந்து அவங்களும் இன்ட்ரெஸ்டா வந்துருவாங்க. எதனால அப்படின்னா அவங்களுக்கு ஃபேமிலியை தாண்டி இங்க வந்தா புது ரிலேஷன்ஷிப் நிறைய கிடைக்குது. அந்த டூ ஹவர்ஸ் வந்து இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாத்து கூட ஃப்ரெண்ட்ஸா ஜாலியா தான் போயுமே ஒழிய கிளாஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா அப்படியெல்லாம் போகாதுங்க. அதுங்காட்டி அவங்களும் வந்து ஜாலியா தான் வருவாங்க. கிளாஸ் கிளாஸ் ரெண்டு மணி நேரம் முடிஞ்சாலும் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து அங்க ஸ்பெண்ட் பண்ணி தான் வீட்டுக்கு போவாங்களே ஒழிய கிளாஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போலாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு எதுவும் இருக்காதுங்க. அதுங்காட்டி அவங்களோட ஆர்வமும் இருக்கு. நாங்க அந்த அளவுக்கு கிளாஸும் கொண்டு போயிருவோம். எடுத்தோம்னா டூ ஹவர்ஸ் தான் கிளாஸ், டூ ஹவர்ஸ் கண்டிப்பா கிளாஸ் போகாதுங்க. இடையில பிரேக் இருக்கும். அந்த டைம்ல அவங்க ஜாலியா பேசுவாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. அதுங்காட்டி சீக்கிரம் அதிகமா டைம் எடுத்து தான் இங்க வருவாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா டைமிங் கீப் அப்னு ஒண்ணு இருக்குதுங்க. நிறைய வந்து வீட்டுல பாத்தீங்கன்னா டைமுக்கு வர மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. ஆனா எங்க சிம்மக்குரல் கலைக்குழு இருக்கிற எல்லா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்கல இருந்து எல்லாருமே வந்து ஆறு மணி கிளாஸ்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்குள்ள இருப்பாங்க. அந்த டைமிங் கீப் அப்புங்கிறது வந்து எங்க குழுல வந்ததுக்கு அப்புறம் வந்து குழந்தைங்க பரவாயில்லன்னு சொன்ன பேரண்ட்ஸ் வந்து நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் சொல்லும் போது எங்களுக்கு அவங்கள மோட்டிவேட் பண்றதுக்கு இன்னும் எங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தியா இருக்குதுங்க. இப்ப சப்போஸ் நாங்க எங்க போனாலும் இப்ப நாங்க எல்லாருமே ரிலேஷன்ஸ்ங்கிறாட்டி ஒரு நாலு பேர் ஒட்டுக்கா போகும்போது அங்க எங்களை பார்த்தாவே சொல்லிடுவாங்க, நீங்க ஒரு ரெண்டு ஸ்டெப் போடுங்க, நாங்களும் அதை பாக்குறோம், சும்மா ஜாலிக்காவாச்சும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயாச்சும் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு கண்டிப்பா வந்து ஆட சொல்லி கேட்பாங்க. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா தான் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும், நம்மளே வந்து முன்னெடுத்து நின்று பண்றாங்களே. நம்ம வந்து ஃபேமிலி மூலியமா வெளியில தெரிஞ்சதை விட இந்த கலை மூலியமா வெளியில தெரிஞ்சதுதான் ஜாஸ்திங்க. அப்ப அந்த டைம்ல அவங்க கேட்கும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பாச்சும் அந்த இடத்துல போட்டுருவாங்க.
எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா?
பாடுறாங்க.
ஆ.
செய்த தானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா செய்த வளையல் வளையல் என்று கந்தர் வள்ளி இருக்கும் வனந்த நீலே கந்தர் கிளை கிளையாவது தோளிலிட்டு கந்தர் கீர்த்தியுடன் குணம் பார்க்க போனார். பூனா குடி பிடுங்கி கந்தர் ஒன்னு ரெண்டா வளையல் செய்து தோள் மாற்றி தோளிலிட்டு கொஞ்சம் தூக்குடன் கம்பளம் இழணிந்து வந்தார் குலத்தருகே நந்தவல்லி இருக்கும் வனந்தனிலே. செய்த காசுக்கு வளையல் பெண்ணே கண்ணாடி வளையல் மூணு காசு பச்சை வல பவள வல உந்தன் பார்வைக்கு செய்த ரத்ன வல செய்த தானானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
சூப்பர், சூப்பரா பண்ணீங்க. அதுவும் நான் கேட்ட ஸ்பாட்லயே பண்ணீங்க. ரொம்ப thanks. எங்களுக்காக இந்த பாரம்பரியமான இந்த கலையில ஒரு டான்ஸ் ஆடுறீங்களா?
கண்டிப்பா பண்ணலாங்க. நல்ல கணபதியே நான்காலமே நான் தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறிய. தும்பிக்கை யானை துதித்தால் வினை தீரும் நம்பிக்கை உண்டோர் நமக்கு விநாயகனே. தைய தகதிகதோம் தாதா தைய தரிகிடதைய தாம் தையத்தை செய்தர் தன்னானே நானே நானானே நானே நானானே நானே நானே நன்னா. செய்தர் தன்னானே நானே நானானே நானே நானானே நானே நானே நன்னா. செய்தர் தன்னானே நானே நானானே நானே நானானே நானே நானே நன்னா. செய்தர் தன்னானே நானே நானானே நானே நானானே நானே நானே நன்னா.
சூப்பர், சூப்பரா பண்ணீங்க. அதுவும் நான் கேட்ட ஸ்பாட்லயே பண்ணீங்க. ரொம்ப thanks.
Alayam F M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.